ஆயிரக்கணக்கான வெளிநாட்டினர் தங்கள் குடும்பங்களை ஆதரிக்க அயராது உழைத்து வரும் துபாயில அவங்க அமைதியா அவங்களுடைய சொந்த விருப்பங்கள் வசதியெல்லாம் தியாகம் செஞ்சுட்டு வராங்க. பெரும்பாலும் நல்ல உணவை தவிர்க்கிறாங்க. குடும்பத்திற்காக சேமிக்க தங்கள் பட்ஜெட்டை இருக்கிறாங்க. இதற்கிடையில துபாயின் மிர்தீஃப் கம்யூனிட்டியில் உள்ள ஒரு சிறிய உணவகம் அவர்களுக்கு நம்பிக்கை கலங்கரை விளக்கமா இருக்கு. கடந்த 4 வருஷமா ஜோர்டானிய வெளிநாட்டவருக்கு சொந்தமான அல் அஃபாண்டி பச்சரி அண்ட் கிரில்ஸ் என்ற சிறிய உணவகம் தேவைப்படும் எல்லாருக்கும் இலவச உணவை வழங்கி வருது. யாரும் பசியோட இருக்கக்கூடாது, அந்த கொள்கையை அவங்க நம்புறாங்க. பணம் செலுத்த முடியாதவங்க ஃப்ரீயா கடைக்கு வந்து வேண்டதை ஆர்டர் பண்ணி சாப்பிடலாமா? இது குறித்து கடையோட உரிமையாளர் என்ன சொல்றாருன்னா, இந்த முயற்சி தொண்டு செய்யறதுக்காக மட்டும் இல்ல, ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு நன்றி சொல்லும் ஒரு வழியாவும் நான் பாக்குறேன்னு சொல்றாரு. அதே மாதிரி நாங்க எந்த கேள்வியும் கேட்க மாட்டோம். அதுவும் இல்லாம காசு இல்லாம வரவங்க கிட்ட நாங்க எந்த கேள்வியும் கேட்க மாட்டோம், நிபந்தனைகளும் இல்ல, தேவைப்படுறத அவங்க சாப்பிடலான்னு சொல்றாங்க. உணவகத்திற்கு வெளியே ஒரு போர்டு இருக்கு. அதுல என்ன எழுதிருக்காங்கன்னா, உங்கள் உணவை வாங்க முடியாவிட்டால் அதை இலவசமா ஆர்டர் செய்யுங்கள், இது அல்லாவின் பரிசு அப்படின்னு எழுதியும் வச்சிருக்காங்க. இங்க வரவங்க யாருமே ஆர்டர் பண்ணி சாப்பிட வெக்கமோ கூச்சமோ படக்கூடாதுன்னு அவங்க வர எல்லாரையுமே நிறைய சாப்பிட சொல்லி ஊக்குவிக்கிறாங்க. இரக்கம் மற்றும் சுயமரியாதை மீதான இந்த கவனம் அல் அஃபாண்டி உணவகத்தின் பணியை ரொம்பவே சிறப்பாக்குது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.